உலகத் தமிழ் பண்பாட்டு மையம் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழா. உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு தமிழ் அறிஞர்களுக்கான விருது வழங்கும் விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா டாக்டர் என்ஜிபி கலையரங்கில் நடைபெற்றது. டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் செயலர் மருத்துவர் தவமணி தேவி பழனிசாமி இவ்விழாவில் வரவேற்புரை வழங்கவுள்ளார். மருத்துவர் ரேஷ்மி ராமநாதனின் உடலியல் நடைமுறை கையேட்டு நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி வெளியிட்டு தலைமையுரை வழங்கவுள்ளார். விருது பெறுபவர்கள் பற்றி பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் அறிமுக உரையாற்றியுள்ளார். வேலம்மாள் கல்வி எம் வி முத்துராமலிங்கம் அறக்கட்டளையின் விருதுகள் தலைவர் வழங்கி சிறப்புரையாற்றவுள்ளார். முனைவர் ப மருதநாயகம், முனைவர் தே ஞானசுந்தரம், யாக்கோகோ என் சுப்பிரமணியம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். எழுத்தாளர் வண்ணதாசன் பெரியசாமி தூரன் படைப்பாளர் விருது பெற்றுள்ளார். முனைவர் ஆ பாண்டுரங்கன் உவேசா தமிழறிஞர் விருது, முனைவர் தாவி வெங்கடேஸ்வரன் டாக்டர் நல்ல பழனிசாமி பிறதுறை தமிழ் தொண்டர் விருது மற்றும் சிறப்பு விருதுகள் முனைவர் சோ சேதுபதி, எழுத்தாளர் புன்னகை பூ ஜெயக்குமார், சூலூர் ஆனந்தி ஆகியோர் விருது பெற்றனர். பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர் வாழ்த்துரை வழங்கினார். உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் மதியுரையறிஞர் பேரா முத்துசாமி நன்றியுரை வழங்க உள்ளார்.